காங்கிரசை விட நாங்க பெரிய கை, இருபது சீட் உறுதியாக வேண்டும். திமுகவை நெருக்கும் விசிக. போச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் திமுக கூட்டணியில் அதற்குள்ளாகவே பதற்றத்தை உருவாக்கியுள்ளன. காங்கிரஸ் ஏற்கனவே திமுகவுடன் பேச்சுவார்த்தையை துவங்கிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபது தொகுதிகளை கோரியுள்ளது. காங்கிரசை விட தங்களுக்கு வலுவான அடித்தளம் உள்ளதாகவும் விசிக கூறுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய சில நாட்களிலேயே அடித்து ஆடத் தொடங்கியுள்ளது. ஒரு பக்கம் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திக்கிறார், விஜயிடம் பேசுகிறார். அதேபோல விஜயை பாராட்டி போஸ்டுகளை செய்கிறார். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை இப்போதே பெற தொடங்கிவிட்டார். அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் போட்டியிட விரும்பும் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்களிடமிருந்து இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் வரவேற்கப்படுகிறது என்று அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாத யாத்திரை மேற்கொள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பணிகளை செய்ய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. ராகுல் காந்தியின் பாத யாத்திரை, பிரியங்கா காந்தியின் பேரணிக்கான பணிகளை ஒருங்கிணைக்க மூத்த தலைவர்கள் அடங்கிய குழுவை அமைத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பெரிய அளவில் கூட்டணிக்கான திட்டங்களை ராகுல் வகுத்து வரும் நிலையில் இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.